ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்முடைய வீட்டில் லக்ஷ்மிகடாட்சம் பெற்று செல்வம் பெருக என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எந்த பொருளையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. காசு இல்லை, பணம் இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, உப்பு இல்லை, புளி இல்லை, மிளகாய் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் எப்போ பார்த்தாலும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி சொல்லவே கூடாதான். அது மாதிரி சொன்னால் நம்ம வீட்டில் வந்து இல்லாமலே போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், எது தேவையோ அதை வாங்கணும் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து, ஒரு மளிகை கடையில் ஒருத்தர் இருந்தாராம். அந்த மளிகை கடையில் போயிட்டு யார் எது கேட்டாலும் அவர் வந்து இல்லைன்னே சொல்ல மாட்டாராம். இப்போ புழுங்கல் அரிசி போய் கேட்பாங்க, அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பச்சரிசி இருக்குது எடுத்துகிட்டு போங்க அப்படிம்பாராம். துவரம்பருப்பு கேட்டால் கடலப்பருப்பு எடுத்துகிட்டு போங்க அப்படிம்பாங்களாம். அதுக்கு மாற்றாக ஏதாவது சொல்லுவாரே தவிர ஆனால் இல்லைன்னு வாயில் வரவே வராதாம். ஒரு நாள் ஒருத்தர் என்ன பண்ணாராம், இவர் வாயில் எப்படியாவது இல்லைன்றதை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போயிட்டு, ஏங்க ஒரு 4 முழ வேட்டி ஒன்று கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அது ஜவுளி கடையில் தானே இருக்கும், மளிகை கடையில் இருக்குமா? அவர்கிட்ட போய் 4 முழ வேட்டி கொடுங்க அப்போனா அவர் இல்லைன்னு தானே சொல்லி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் போயிட்டு வேட்டி கேட்டாராம். உடனே டக்குன்னு அந்த கடைக்காரர் கொஞ்சம் கூட யோசிக்காமல், இந்த கோணி இருக்குது எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அரிசி வாங்கின அந்த சாக்கு இருக்கு இல்லைங்களா, அதை இந்த கோணி இருக்குது எடுத்துகிட்டு போனோடனே அந்த கேட்டவருக்கு வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக ஆயிடுச்சாம். இவரை நம்ம அசிங்கப்படுத்த நினச்சோம், ஆனால் அவர் நம்மளை அசிங்கப்படுத்திட்டாரேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அது மாதிரி அந்த கடைக்காரர் வாயில எப்போவுமே இல்லைன்னு சொல்லி வரவே வராதான். அடுத்தது வந்து நம்ம எந்த குறையையும் நினச்சி கண்ணீர் விடக்கூடாது. அதாவது எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒழுகுற வீட்டில் இருந்தாலும் இருக்கலாம், அழுகுற வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அடுத்தது சண்டை சச்சரவு செய்யாத பெண்கள் யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க வீட்டில் மகாலட்சுமி வந்து நிரந்தரமாக குடியிருப்பாங்களாம். தயிர், அருகம்புல், பசு போன்றவற்றை வந்து அடிக்கடி தொடுவது, நேர்மையாக இருப்பது, அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பது, கோயிலுக்கு போயிட்டு தெய்வ தரிசனம் செய்கிறது மிகுந்த செல்வத்தை கொடுக்கும். குழந்தைகளிடமும் வயதானவர்களிடம் நோயாளிகள்கிட்ட கோபத்தை காட்டக்கூடாது. கேட்கறதுக்கு நல்ல இனிமையான சொற்களை பேச வேண்டும். இப்படி இருந்தால் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். இரக்க குணம் உடையவர்களுக்கு தெய்வம் உதவி புரியும். அன்புள்ளம் கொண்டவர்களுக்கு உலகம் தலை வணங்கும். இதுபோல இருந்து நம் வீட்டில் லக்ஷ்மியை வந்து நிரந்தரமாக தங்க வைப்போம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.